இன்றைய திருக்குறள் அதிகாரம் பொறையுடைமை, குறள் எண் 168. மிகுதியான் மிக்கவை செய்தாரை தாம் தம் தகுதியான் வென்று விடல். இந்த குறளில் இருக்க வார்த்தைகளோட பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மிகுதியான் அப்படின்றதுக்கு மனசெருக்குன்னு அர்த்தம். மிக்கவைனா தீயவை, அதாவது தீமை. தகுதியான் அப்படின்னா பொறுமை. மிகுதியான் மிக்கவை, மிகுதியான் என்னன்னு பார்த்தோம், மனசெருக்குன்னு பார்த்தோம். மிக்கவைனா தீமை. மனசெருக்கோட தீமை செய்தாரை அதாவது மிகுதியான் மிக்கவைனா அதாவது செருக்கினால் தீமை செய்தாரை, மனசில் செருக்கோட நம்ம ஒருத்தவங்க வந்து நமக்கு தீமை செய்கிறாங்க அப்படின்னா, தாம் தம் தம்முடைய நம்மளுடைய தகுதியான் வென்று விடல், நம்மளோட தகுதியால் அவங்க வெல்லணும் அப்படின்றாங்க. நம்மளோட தகுதி என்னது? பொறுமையான தகுதியை வைத்து அவங்கள நம்ம வெல்லணும் அப்படின்னா, மனசில் வந்து ஒரு கெட்ட எண்ணத்தோடு நமக்கு தீமை செஞ்சவங்கள நம்மளோட தகுதி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொறுமையான தகுதி நமக்கு இருக்கணும். அந்த பொறுமையான தகுதியை வச்சு அவங்கள வென்று விடணும் அப்படின்னு சொல்லி திருவள்ளுவர் சொல்கிறாரு. புரியுதுங்களா? ஒருத்தவங்க வந்து நமக்கு வந்து தீங்கு செய்யணும்னு சொல்லிட்டு செய்கிறாங்க. நம்ம அதுக்குன்னு உடனே போயிட்டு அவனை அடிச்சிடணும், வெட்டிடணும் அப்படின்னு சொல்லிட்டு சண்டைக்கு போகக்கூடாது. நம்ம பொறுமையாக இருந்து, நீ என்ன தான் செஞ்சாலும் நான் எதுவும் பண்ண மாட்டேன்டா அப்படின்ற பொறுமையை கடைப்பிடிச்சி அவனை நம்ம பொறுமையால் வெல்லணும் அப்படின்றத திருவள்ளுவர் சொல்லியிருக்காரு. ஓகேங்களா? Thank you friends.